நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அருமையான jersey சினை மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம வந்து தினசரி வந்து வெவ்வேறு பகுதிகளிலிருந்து கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து நம்ம யூடியூப் சேனலில் வந்து பதிவேற்றம் செஞ்சுட்ருக்கிறேங்க. புதிதாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு ஆதரவு கொடுங்க. நிச்சயமாக பயனுள்ள தகவலாக இருக்குங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அருமையான jersey டைப் மாடுங்க. மாடு வந்து இரண்டாம் ஈத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக ஒரு ஒரு வாரத்துலேருந்து ஒரு பத்து நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. தலையீத்துலேயே நல்ல கறவை கொடுத்த மாடுங்க. ஏழு ப்ளஸ் ஆறு பதிமூணு லிட்டர் ஒரு நாளைக்கு கறந்துருக்குதுங்க. நிச்சயமாக இந்த ஈத்தில் அந்த பதிமூணு லிட்டர் கறவையை தாண்டி கறக்கறக்கான வாய்ப்பு தான் இருக்குதுங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. இரண்டாம் ஈத்து மாடுங்க. கன்று போடுறதுக்கு ஒரு பத்து நாளுக்குள்ளே கன்று போட்டுருங்க. விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை டவுன் கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோ டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சிறு தொகை முன்பின் அனுசரித்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் ஒரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.